அம்மா, டிவி சவுண்ட் தகிப்பிச்சுக்கோமா. ஹாய் அயனி செல்லம், டிஃபன் சாப்பிட்டாச்சா? தளபதி விஜய் ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஏன் ஃபர்ஸ்ட் லைக் சொல்றீங்க? ரொம்ப நன்றி தம்பி. எங்க உங்க முடிய காமிங்க. மலேசியா மாறன் தம்பி, அம்மா வணக்கம். என்ன ரொம்ப நாள் ஆச்சு? நானே ஒரு 15 நாளைக்கு வீடியோ போடல, லைவுக்கு வரல. 2 தடவை மட்டும் லைவுக்கு வந்து அதுக்கப்புறம் வரல. என்ன உங்களை ஆளை காணோம்? மதர் டேஸ் அம்மா சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தம்பி. வாழ்க வளமுடன். ஹாய் சொல்றீங்க. Hi bro. R Priya first like சொல்றீங்க. அப்படியா செல்லம்? ஓகே ஓகே செல்லம். மலேசியா மாறன் தம்பி, அந்த பாட்டு பாடுங்க, கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதோ பாடுறேன். நான் எடுத்து வச்சுட்டு பாடுறேன், அதனால தான். தளபதி நைஸ் ஹேர் ஜடை. ஓகே தேங்க்ஸ்ப்பா. வாழ்க வளமுடன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்றீங்க. நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டாச்சு. ரவா உப்புமா தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். நான் உங்க அம்மா மாதிரி, சரிங்களா? குமார் காயத்ரி வாங்க வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? Hi ma'am, how are you சொல்றீங்க. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க பாப்பா ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. நீங்களும் நீங்க போடுற ரீல்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. பாப்பாவோட ரீல்ஸும் சூப்பரா இருக்கு.
தளபதி விஜய் அக்கா ஜடை அவருங்க நல்லா இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு கொண்டை தான் போட்டுப்பேன். சரி, இன்னும் நான் கொண்டை போட இன்னும் முடிய அவுக்கலை, அதனால் இப்படி இருக்குது. கொண்டை போட்டேன்னா அவ்வளோதான், அதோட சாயந்தரம் தான். உங்களுக்கு என்ன வயது? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு ரொம்ப கூல்றீங்களாம். என்ன இது? எனக்கு 40 வயசு, நான் உங்கள் அம்மா வயசு. என்ன போய் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க? என்னது இது? ஒழுங்காக பேசுகிறதா இருந்தால் வாங்க நம்ம லைவுக்கு, இல்லைன்னா வராதீங்க. நான் ஹைட் பண்ணிடுவேன் சேனலை. மாறன் தம்பி இருங்க, நான் பாடுறேன். நான் தப்பாக பாடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, நான் எடுத்து வச்சுட்டு பாடுறேன், சரிங்களா? உங்களுடன் நான் இனிய காலை வணக்கம் லட்டு அக்கா. ரொம்ப நன்றி, நன்றி தம்பி, லட்டு தம்பி. குமார் கும்மி ஹாய் தங்கத்தி அப்படின்றீங்க. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? குமார் கும்மி பேர் நல்லா இருக்கு, குமார் கும்மின்றது. உங்களுக்கு 42ஆ? அப்போ நீங்கள் என்னோட அண்ணா, சரிங்களா? அதை விட்டுட்டு இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வேண்டாம், சரியா? உங்களுடன் நான். சாப்பிட்டியா அக்கா நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நான் சாப்பிட்டுட்டேன்ப்பா. ரவை உப்புமாவும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டேன். மலேசியா மாறன் தம்பி, உங்களுக்காக நான் இந்த பாட்டை பாடுறேன்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ஓகேங்களா தம்பி? யாருப்பா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க மலேசியா மாறன் தம்பி. அவன் ஏதோ பைத்தியம் போல, அவனுக்கு 42 வயசு ஆகுதான், என்ன லவ் பண்ணுறானா லூஸு. நம்ம என்ன பண்ணுறது? ஏதோ லூசுங்க நம்ம லைஃப் வந்திருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? சரிங்களா?
உங்களுடன் நான் அழற மாதிரி போட்டிருக்காங்க கேப்டன் சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம்ப்பா, நம்ம மாறன் தம்பி எப்போ வந்தாலும் நம்ம லைவுக்கு இந்த பாட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. அதான் பாட்டு பண்ணேன். வாழ்களோட எதை சொன்னாலும் என்ன டார்கெட் பண்ணுற நீ? இந்த மாதிரி பேசினா நான் அப்படி தான் டார்கெட் பண்ணுவோம். மலேசியா மாறன் தம்பி சூப்பர் அம்மா, நைஸ், thank you சொல்றீங்க. ரொம்ப நன்றிப்பா. உங்கள் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? குமார் காயத்ரி பாப்பா ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. எங்களுக்கு சார் போட்ட டி டி பிடிச்சிருக்கு. அந்த லேடி கெட்டப்பில் பண்ணாங்க டூர் போயிட்டு, அதனால லைவ் பேச முடியல. அப்படிங்களா ப்ரோ? அப்படிங்களா சிஸ்டர்? ஓகே ஓகே சிஸ்டர், நான் அவர்கிட்ட நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அவருடைய அண்ணா வந்து இறந்துட்டாரு போன மாதம் 25ஆம் தேதி. அது அந்த இதெல்லாம் பண்ணுவோம்ல, சடங்குலாம் பண்ணுவோம்ல, அந்த நேரத்தில் மீசை எடுத்துட்டாரு. அவருக்கு அதுக்கு முன்னாடியே அந்த சந்தானம் காமெடி பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி அந்த காமெடி பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அந்த மீசை எடுத்ததுக்கும் கரெக்டாக அந்த எங்களுக்கு அந்த லீவு கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் அவர் வேலைக்கு போனார். அதனால இந்த நேரத்தில் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீல்ஸ் எடுத்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? கண்டிப்பாக நான் அவர்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ண கமெண்ட் வந்துருந்துச்சு, அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். உங்களோட நான் அருமையாக இருக்கு அக்கா, பாடல் வரிகள் அருமை, குரல். ஓகே ஓகே, நன்றிப்பா நன்றிப்பா. நான் மலேசியா மாறன் தம்பி எப்போ லைவுக்கு வந்தாலும் இந்த பாட்டை கேட்பாங்க. தளபதி விஜய் சிஸ்டர் ஹேர் ஜடை அவருங்க நல்லா இல்லை, தப்பாக நினைக்க வேண்டாம். இல்லை தம்பி, நான் வந்து இப்படி இப்படி கொண்டை போட்டுருவேன், இப்படி கொண்டை போட்டுருவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சமைக்க போகணும், அந்த நேரத்தில் கிளிப்பெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டை போட்டுருவேன். இப்போது ஜடையை அவுத்துருவேன் நான், சரிங்களா? தவறான கமெண்ட் யாரும் போடாதீங்க. நம்ம சொல்கிறோம் தம்பி, அவங்களுக்கு புத்தி இல்லை, நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? புத்தி இல்லாத பைத்தியக்காரங்க தான் வரானுங்க, நம்ம என்ன பண்ணுறது? நம்ம நல்லவங்க நிறைய பேர் வராங்கல்ல, அதுக்காக அந்த பைத்தியக்காரங்களை வந்து நான் ஹைட் பண்ணிடுறது கரெக்ட் தானே? மலேசியா மாறன் தம்பி நல்லா போகுது ஒர்க் அப்படிங்கிறீங்க. ஓகே ஓகேப்பா. காலை சாப்பிட்டுட்டாச்சு, மதியம் சாப்பிட போகிறோம். ஓகே ஓகேப்பா, சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க, சரியா? மலேசியா மாறன் தம்பி என்னம்மா சமைச்சிங்க? இனிமே தான்ப்பா சமைக்கணும். மாங்காய் இருக்குல்ல, அது அப்படியே பீஸ் பீஸாக தான் நம்ம குழம்புல போடுவோம். அது அப்படிதான் குழம்புல போடுறது. எல்லாரும் மாங்காய் அரைச்சி விட்ட குழம்புனா மாங்காவை அரைச்சி போடுறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னைக்கு மாங்காய் அரைச்சி விட்ட குழம்பு. நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்காம நான் வந்து சாம்பார் வெங்காயம் 4 வெங்காயம் போடுவேன். ஆனால் அரைச்சி விட்ட மசாலா அது தனியா மிளகு சீரகம் அதெல்லாம் நம்ம அரைச்சி விட்டு காஞ்ச மிளகா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு அதெல்லாம் வறுத்துட்டு கொஞ்சமாக அரிசி அதெல்லாம் வறுத்துட்டு அது குழம்பு நம்ம தயாரிக்கணும். கொஞ்சமாக புளி, அதாவது மாங்காய் போடுறோம் அதனால கொஞ்சமாக புளி, வெங்காயத்தை கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாங்காவை போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத அதில் கொட்டிடணும். கொஞ்சமாக லைட்டாக மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சா ஒரு 5 நிமிஷத்துல அந்த குழம்பு ரெடி ஆகிடும். மோர் குழம்பு மாதிரி, மோர் குழம்பு எவ்வளோ சீக்கிரம் நம்ம செய்கிறோம் அந்த அளவுக்கு இது சீக்கிரம் செய்கிற குழம்பு. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. வந்து என்னோடய ஃப்ரெண்டு அவங்க பிராமின், அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
நான் அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுவேன். மாங்காய் கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவேன். அப்படியே வாயில் நனைக்கும் போதே அப்படியே எச்சி ஊறும். அந்த மாதிரி ஒரு குழம்பு அது. நம்ம சேனலில் இருக்குது. நான் சரி உங்களுக்கு இந்த இதுவை சொன்னேன் நான். மோர் குழம்பு எவ்வளோ குயிக்காக நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதுவும் குயிக்காக பண்ணுற ஒரு குழம்பு. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் அரைச்சி விட்ட குழம்பு அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் சொல்கிறாங்க மாங்காவை அரைச்சி குழம்பு வைப்பீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, மசாலாவை அரைச்சி மாங்காவை போட்டு மாங்காய் அரைச்சி விட்ட குழம்பு இது பேர். சரிங்களா? அவங்க எனக்கு அப்படி தான் சொன்னாங்க. இனிமேல் நான் வரமாட்டேன் பாய், உன்னை நினச்சிக்கிட்டு காலமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கேன். பைத்தியக்காரா போ. ஹம்சா செல்லம் ஹாய் அக்கா, நான் லைக் போட்டாச்சு கேரளா சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி செல்லம். மலேசியா மாறன் தம்பி இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஆமாம் பைத்தியக்காரனுங்க, நம்ம என்ன பண்ணுறது? லைவ்ல வரவங்க எல்லாம் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னா அப்புறம் அம்மா அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் இல்லை? பைத்தியக்காரனுங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம லைவ் நல்லா போயிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு பைத்தியக்காரன் வந்தால் தானே கொஞ்சம் லைவ் வந்து இன்ட்ரெஸ்டாக போகும். அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன். சோனி ஷேஷாங்க், சோனி ஷேஷாங்க், ஆர்த்தி ஜி ராம் ராம். வாங்க வாங்க. ஆன்டி ஆன்டி ஜி ராம் ராம் சொல்றீங்க. ஓகே ஓகேப்பா. சோனி தம்பி நல்லா இருக்கீங்களா? திவ்யா ஹாய், நலமா கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஜான் ஜான் ஹாய் சொல்கிறாங்க. ஹாய்ப்பா. மலேசியமான் தம்பி சாவுடா போயிட்டு அப்படின்றாரு மலேசியா மாறன் தம்பி. அதாவது எனக்கு அசிங்கமாக வருது வார்த்தைங்கெல்லாம். நம்ம லைவ்ல நிறைய சொந்தங்கள் இருக்காங்க, அவங்க எதுக்கு நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்றதுக்காக நானும் நல்லத்தனமாக சொன்னேன். அவனே போறேன்னு சொல்லிட்டான். போடா பைத்தியக்காரன்னு சொல்லி அனுப்பி ஹைட் பண்ணி வச்சிட்டான் அவனோட சேனல்ல. ஹாய் அக்கா, கேரளாவில் மழை செம்ம செம்மப்பா, சூப்பர். நியூஸ்ல சொல்றாங்க ஃபுல்லா எல்லா இடத்துலயும் மழைன்னு சொல்றாங்க. இங்க 20ஆம் தேதி 19ஆம் தேதி மழை வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். ஜான் ஜான் மென்டலா இருப்பான், மென்டலா இருப்பான். ஆமா ஆமா, அவன் மென்டல் தான் அவன். அதாவது லைவ்ல வந்து போய் பேசும்போது நம்ம நல்ல விதமா ஒரு 2 வார்த்தை பேசிட்டு வந்தாலே போதும். இதை மாதிரி போய் பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்துறது எவ்வளோ பேர் லைவ்ல இருக்காங்க. இந்த இவனை ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவனை திட்டுறோம் நம்ம. இந்த அளவுக்கு அவன் ஏன் அப்படி வச்சுக்கிறான் தான் நமக்கு தெரியல பைத்தியக்காரங்களை. குமார் காயத்ரி, அந்த ஆளை பத்தி கேர் பண்ணிக்காதீங்க. சந்தோஷமா இருக்கிறதை பார்த்தாலே சில பேருக்கு நீங்க சிரிச்ச முகமா இருக்கிறதுனாலே கூட அப்படி போட்டு இருக்கலாம். ஓகே ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி நன்றி சிஸ்டர். இது மாதிரி லைவ் போடும்போது எவனா இப்படிதான் ஒருத்தன் வரான், என்ன பண்றது? 6 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
பாப்பாவை கேட்டதா சொல்லுங்க. பெரிய பாப்பா ரொம்ப நல்லா அவங்க ரெண்டாவது பாப்பா இல்லை? Okay okay okay. பாப்பா வந்து சூப்பராக ரீல்ஸ் பண்ணுறாங்க. நீங்களும் நல்லா ரீல்ஸ் பண்ணுறீங்க. நீங்கள் தைக்கிறீங்களா? இருங்க ஒரு அக்கா, நான் பத்திரி மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. பத்திரி மீன்னா என்னதுமா? எனக்கே தெரியல, கொஞ்சம் சொல்லுங்க. பத்திரி மீனுன்னா வேற ஏதாவது பேர் இருக்கும். அது உங்க ஊர்ல பத்திரி மீன் சொல்றீங்க, அதுக்கு வேற ஏதாவது பேர் இருக்கும். ஏதாவது பேர் இருந்தா சொல்லுங்க. பத்திரி மீன் அப்படின்னா என்னது? சஞ்சய் ராமசாமி ஹாய், என்ன ஆச்சு? எவனோ ஒருத்தன் வந்து லூஸ் மாதிரி பேசிட்டு போறான். என்னை லவ் பண்றான்னு சொல்றான் பைத்தியக்காரன். நான் அம்மா மாதிரி இருக்கேன், என்னை பார்த்து லவ் பண்றேன்னு சொல்லிட்டு போறான் பைத்தியக்காரன். நான் உனக்கு அம்மாடா அப்படின்னு சொன்னா அவன் வயசு 42ஆ. அதனால நான் உன்னை நினைச்சு காலம் ஃபுல்லா வாழ்ந்துட்டு செத்து போறேன் அப்படின்றான். செத்து போ, யார் வேணாம் சொன்னது? உன்னெல்லாம் லைவுக்கு வரலன்னு யாரா கவலைப்பட்டது? அதுக்கு சொல்லிட்டு இருந்தோம்ப்பா, எல்லாம் திட்டிட்டு இருந்தாங்க அவனை, அதை சொல்லிட்டு இருக்கோம் சஞ்சய் தம்பி. லவ்வா? அவன் பைத்தியக்காரன். என்னை பார்த்தா லவ் பண்ற மாதிரியா இருக்கு? நான் அம்மா பாட்டின்னு சொன்னா கூட நான் சந்தோஷம்தான். ஏன்னா என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்தா நான் பாட்டி தான். ஆல்ரெடி நான் பாட்டி ஆயிட்டேன். அவருடைய கூட பிறந்த அண்ணன் குழந்தைங்களுக்கு எல்லாம் பேர பிள்ளைங்க எடுத்தாச்சு. நான் கடைசி மருமகன்றதுனால என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்தா நான் பாட்டி, அம்மம்மா. அது வரைக்கும் நான் பாட்டி ஆயிட்டேன். அவன் பைத்தியக்காரன். அதாவது அவங்களுக்கு வந்து சும்மா இருக்க முடியல, வேலை வெட்டி இல்லை, சும்மா இருக்கிறானுங்க போல. அதனால லைவுக்கு வந்து யாராவது கலாச்சினே இருக்கணும். இன்னைக்கு நான் கிடச்சிருக்கேன் போல, அதுக்கு என்னை கலாய்ச்சிட்டு போனான். அவனே போயிட்டா, நானும் ஹைட் பண்ணிட்டேன் பைத்தியக்காரன். அது எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்றது? இந்த மாதிரி சில பைத்தியக்காரங்க புடாக்கெல்லாம் வரோம் நம்ம லைவ்ல. நம்ம அதை வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கோவிலுக்கு கிளம்பிட்டோம், போயிட்டு வரோம், சாயங்காலம் லைவ் பேசலாம். ஆமாம் மேம், நான் டெய்லர் தான், தைச்சு இருக்கேன், நிறைய ஆர்டர்ஸ் வந்தாலும் தைக்கிறேன். அப்படிங்களா சிஸ்டர்? சூப்பர் சூப்பர் சிஸ்டர், செம்ம. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நம்ம சாயந்தரம் லைவ் போட்டால் வந்து பேசுங்க. எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. குறிப்பாக உங்கள் பாப்பாவை கேட்டதா சொல்லுங்க. ரெண்டு பாப்பாவும் கேட்டதா சொல்லுங்க. அதில் முக்கியமாக உங்கள் ரெண்டாவது பாப்பாவை கேட்டதா சொல்லுங்க. சித்ரா பூபாலன், என்னடா ஏண்டா ஏண்டா என்னடா என்னை பார்த்தா டி மாதிரியே தெரியுது உனக்கு, உன் அம்மா மாதிரி இருக்குண்டா பைத்தியக்காரா. ஒரு பைத்தியக்காரன் போனா இப்போ இன்னொரு பைத்தியக்காரன் வந்துட்டான். சாமி தம்பி, என்ன அக்கா எவன் வந்தான்? எவனோ ஒருத்தன் லூஸ் வந்தான்பா, லூஸ் மாதிரி பேசுவான், என்ன போய் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு லூஸ் பேசிட்டு போனான். அதை பத்தி கவலைப்படலன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே அவனை திட்டிட்டாங்க, அவனே போயிட்டான்.
மலேசியா மாறன் தம்பி வேணா உன்னை தான் நினச்சிக்கிட்டேன். நீ நேற்று நல்லா ஒருத்தனை திட்டினல, மலேசியா மாறன் தம்பி வந்திருந்தான். அவன் நல்லா திட்டி விட்டான். நிறைய பேர் திட்டினாங்க அவனை. அப்புறம் வந்துட்டு நம்ம குமார் காயத்ரி சிஸ்டர் சொன்னாங்க, திட்டினாங்க. நிறைய பேர் அவனை திட்டினாங்க. உங்களோட நான் அவங்க திட்டினாங்க. டேய் வெளியே போடாத இவனையும். இதோ இன்னொருத்தன் வந்திருக்கான் சித்ரா பூபாலன்னு சொல்லிட்டு. லூசுங்க, நம்ம லைவுக்குனே வரானுங்க எவனாவது. நம்ம லைவ்ல எல்லாருடைய லைவுக்கு இப்படிதான் போறானுங்க. அவனுங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, போய் யாரையாவது கலாய்க்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. அது இன்னைக்கு நம்ம மாட்டியிருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே இல்லை. நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துட்டு போகுது விட இல்லை. நம்ம ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒருத்தன் வரான், நம்ம என்ன பண்ணுறது? சரவணா வருண் ஹாய் டாக் அப்படின்றீங்க. நல்லா மழை வரும் போல, ஒரு மாதிரி வானம் மூடிக்கிட்டே இருக்கு, குபு குபுன்னு இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா மழை வரும் தான். பார்க்கலாம் இன்னைக்காவது மழை வருதான்னு. நேற்று லைட்டா தூறல் போட்டுச்சு, இன்னைக்காவது மழை வருதான்னு பார்க்கலாம். ரமணா ரமணா ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் தம்பி, ரமணா தம்பி, நல்லா இருக்கீங்களா? டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? 10 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. ஆனால் 4 பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. வர்றவங்க அந்த 3 புள்ளியை டச் பண்ணி அதில் இப்படின்றத டச் பண்ணீங்கன்னா அழகாக நீங்கள் லைக் பண்ணிட்டு வந்துடலாம். சாமி தம்பி 3 ஹவராக மழை அக்கா. அப்படியாப்பா? ஆமாம், இந்த பொள்ளாச்சி அதெல்லாம் சைட்லாம் நல்லா வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க மழை, நியூஸில் சொல்லிட்டு இருந்தாங்க. ராமலிங்கம் திருமாறன் இங்கே ஒரே வெக்கையா இருக்கு அப்படின்றீங்க. ஆமாம், இங்கேயும் அப்படிதான் இருக்கு ப்ரோ, இங்கேயும் அப்படிதான் இருக்கு. சாப்பிட்டேன் அக்கா நீங்க அப்படின்னு சொல்றீங்க. ரமணா ரமணா தம்பி, நான் சாப்பிட்டேன்ப்பா. ரவை உப்புமா தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். இசை பறவைகள் 2.0 ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் தம்பி, ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? சஞ்சய் ராமசாமி, நீ யாரப்பா சொல்ற? நீ நல்லா தானே பேசிட்டு இருந்த, உனக்கு என்னாச்சு? இப்போ ஒன்னா எல்லாரும் பைத்தியக்காரங்கன்னு சொல்ல போறாங்க. ஏன்தான் இந்த மாதிரி வரானுங்கன்னே தெரில. ராமலிங்கம் திருமாறன் இங்க காய்ச்சல், செம்ம வெயில். ஐயோ பயங்கர வெயிலா இருக்கு. காலையிலேயே ஒரே வெயில், தாங்க முடியல. என்ன பண்றது? ராமலிங்கம் திருமாறன் ஏதோ சிரிக்கிற மாதிரி ஒரு பொம்மை போட்டிருக்காரு. டேய் ஏன்டா வராங்க, ஏன்டா வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சாமி தம்பி. அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. யாரெல்லாம் லைவ் போடுறாங்களோ அவங்க லைவுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி பேசிட்டு வருவானுங்க போல. என்ன பண்றது?
அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்மளை கலாய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அவங்களையே அசிங்கப்படுத்திட்டு போறானுங்க, அவ்வளோதான். சரியா? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அவங்களையே அசிங்கம் பண்ணிட்டு போறாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. 4 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இன்னும் 2 செகண்ட் போட்டால் 20 நிமிஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் லைவை நான் முடிச்சிக்கிறேன். ராமலிங்கம் திருமாறன் சூப்பர் சிஸ்டர் சொல்றீங்க, ரொம்ப நன்றி ப்ரோ. கார்த்திக் ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் ப்ரோ, ஹாய் தம்பி, கார்த்திக் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோம். மதுரை TN 59B hi அக்கா. எங்கள் ஊரில் 54B. Okay okay. Karthik சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வந்து இன்னைக்கு ரவை உப்புமாவும் தேங்காய் சட்னியும் செஞ்சு சாப்பிட்டோம். மதுரை TN 59B hi அக்கா, லைக் பண்ணிவிட்டேன்னு சொல்றீங்க, ரொம்ப நன்றி தம்பி. நம்ம சொல்லாமலேயே லைக் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நம்ம சொல்லியும் சில பேர் லைக்கே பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரில. நம்ம லைவுக்கு வராங்க, அந்த சைடில் இருக்கிற அந்த 3 புள்ளியை டச் பண்ணால் இப்படி லைக்குன்னு காட்டும், அதை டச் பண்ணால் லைக் விழுந்துற போது. ஆனால் அந்த 3 புள்ளியும் டச் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த லைக் பட்டனையும் டச் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம என்னதான் சொல்கிறது? கார்த்திக் தம்பி சாப்பிட்டேன்னு அப்படி சொல்றீங்க. ஓகே ஓகே தம்பி. என்ன சமையல் சாமி தம்பி கேட்குறாங்க. மாங்காய் போட்டு மசாலா அரைச்சி விட்ட குழம்பு. இனிமேல் யாருக்கெல்லாம் இப்படி தான் சொல்ல போகிறேன், மாங்காய் அரைச்சி விட்ட குழம்பு நான் சொல்ல போகிறது இல்லை. மாங்காய் போட்டு மசாலா அரைச்சி விட்ட குழம்பு. இதில் வெங்காயம் தக்காளி நம்ம போட வேண்டாம். போடுறதா இருந்தால் நம்ம சாம்பார் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் போடலாம். கோஸ், முட்டைகோஸ் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் எங்கள் வீட்டில். கார்த்திக் லைக் பண்ணியாச்சு, ரொம்ப நன்றி தம்பி, நன்றி தம்பி. கிஷோந்தா, கிஷோ அனிதா, கிஷோனிதா ஹாய் சொல்கிறீங்க. கிஷோனிதா ஹாய்ப்பா. ராமலிங்க திருமணம் வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன். எதுக்காக இந்த லைவ் சிஸ்டர்? இந்த லைவ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வரத்துக்காக ப்ரோ. நான் அப்படியே கிட்ட வந்து வாட்ச் ஹவர்ஸ் டச் பண்ணிட்டேன். ஆனால் அந்த டேட் முடிஞ்சு போனதுனால அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இப்போ எதுக்குமே வியூஸ் போக மாட்டேங்குது. சரி லைவ் போட்டாலாவது நிறைய பேர் நம்ம லைவுக்கு வருவாங்க, அதனால வந்து நமக்கு வியூஸ் வருவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போடுறோம். சரிங்களா? சொல்கிறாங்க சாமி தம்பி. கிஷோந்தா சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க. நான் சாப்பிட்டுட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு ரவை உப்புமா தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இனிமேல் தான் லஞ்சு சமைக்கணும்.
சரி, நம்ம லைவை முடிச்சுக்கலாமா? 6 பேர் லைவ்ல இருக்கீங்க. இந்துமதி ஹாய் சிஸ்டர் சொல்றீங்க. ஹாய் சிஸ்டர், இந்துமதி சிஸ்டர் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? மாமாக்கு ஏ தோசை பிஞ்சுத வச்ச, அது சும்மா ரீல்ஸு. நீ தட்டில் பார்த்துருப்ப, மாமாக்கு தோசை போடும்போது பக்கத்தில் ஒரு தோசையை பார்த்துருப்ப. 2 தோசையும் நல்ல தோசை தான் வச்சேன். மாமா ஒன்று சாப்பிட்டுட்டாரு, ஒன்று தட்டில் இருந்துச்சு, இன்னொன்று பிஞ்சு தோசை மாதிரி. அது ரீல்ஸு, ரீல்ஸுக்காக. மாமாலாம் பிஞ்ச தோசை போட்டால் மூஞ்சில தூக்கி அடிச்சிடுவாரு. Krishita say me hi please, say me hi please. Krishita என்ன சொல்கிறீங்க தெரியல. சே மீ ஹாய் ப்ளீஸ் சொல்கிறீங்க. படிப்பேன், எனக்கு ஒன்று ரெண்டு அர்த்தம் புரியாதுமா. ஜஸ்டிக் ஜங்கிள் வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம் ஜஸ்டிஸ் ஜங்கிள் ப்ரோ. இந்துமதி, நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? நாங்கள் திருவள்ளூர் சிஸ்டர், நாங்கள் திருவள்ளூர். 8 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எங்கள் வீட்டு சாமி ரூம் கொஞ்சம் தான் உங்களுக்கு தெரியுதா? அதனால நான் நகர்ந்துக்கிட்டேன், பார்த்துக்கோங்க. LHD HDG short Mukesh hi சொல்கிறீங்க. Hi bro. Shai Nikita hi சொல்கிறீங்க. ஹாய் ஷாய் நிகிதா. நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம லைவுக்கு வந்து நம்மகிட்ட சேட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறதுக்காக தான் நான் நன்றியை நான் சொல்லிக்கிறேன். 7.7E Anand Kumar Pondicherry இனிய காலை வணக்கம் சொல்கிறீங்க. இனிய காலை வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? புஷ்பா ஹாய் சொல்கிறீங்க. 7.7E Anand Kumar Pondicherry சாப்பிட்டீங்களா கேட்குறேன். நான் சாப்பிட்டுட்டேன் ப்ரோ. இது ரவை உப்புமாவும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டேன். இனிமேல் தான் சமைக்கணும். என்ன சமையல் கேட்டிங்கன்னா மாங்காய் போட்டு மசாலா அரைச்சி விட்ட குழம்பு, முட்டைகோஸ் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், ரசம் வச்சு சாப்பாடு வடிக்கணும். தங்கராஜ் ஹாய் அக்கா சொல்கிறாங்க. ஹாய் தங்கராஜ் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு சில பேரை தம்பி சொல்கிறேன், ஒரு சில பேரை ப்ரோ சொல்கிறேன். தம்பினாலும் ப்ரோனாலும் ஒன்று தான். ஏன்னா வயசில் பெரியவங்களா சின்னவங்களா நமக்கு தெரியாது. நம்ம வெறும் பேரை வச்சு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். தம்பியாக இருக்கிறவங்க அண்ணனாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, அண்ணனாக இருக்கிறவங்க தம்பியாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, அக்கா அவங்க தங்கச்சிங்களா இருந்தால் மன்னிச்சிடுங்க, தங்கச்சிங்க அக்காவாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. நம்ம வெறும் பேரை வச்சு தான் நம்ம படிக்கிறோம். ஆனால் யார் தம்பி, யார் அண்ணன், யார் அக்கா, யார் தங்கச்சி நமக்கு தெரியாது. நான் மொத்தத்தில் குழந்தைங்கள, அதாவது காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாங்கன்னா நான் செல்லம் தங்கம்னு சொல்லிடுவேன். செல்லம்னா பொம்பளை பிள்ளைங்க, தங்கம்னா ஆம்பளை பிள்ளைங்களா நல்லா அப்படி சொல்லிடுவேன். மற்றபடி யாராவது நம்மக்கிட்ட சிஸ்டர் சொன்னாங்கன்னா நம்ம வந்து நம்மளும் சிஸ்டர் ப்ரோன்னு சொல்லிடுவோம். அதனால தப்பா எடுத்துக்காதீங்க யாரும். நம்ம வெறும் பேரை வச்சு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால 7.7 E Anandkumar Pondicherry சிரிக்கிறாங்க. அதுதான் உண்மை ப்ரோ. என்ன சொல்றீங்க? வெறும் பேரை வச்சு படிச்சுட்டு குழந்தைங்களை நம்ம ஒரு சில குழந்தைங்க வந்து அக்கா நான் 7th படிக்கிறேன், என்ன போய் நீங்க அண்ணா சொல்றீங்களே அக்கா சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாங்க. நான் அதான் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் நான் பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா செல்லம் சொல்லிடுவேன், ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா தங்கம் சொல்லிடுவேன். மற்றவங்க யாராவது நம்மளை சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அண்ணா அக்கா அப்படி சொல்லிடுவேன், சிஸ்டர் சொல்லிடுவேன். 7.7 E Kumar Anandkumar Pondicherry கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம் ஆமாம் நீங்க கூட எனக்கு ப்ரோவா தம்பியான்னு எனக்கு தெரியல, நான் அதனால தான் சொல்லிட்டேன் எல்லார்கிட்டையும். 7வது படிக்கிற பசங்களாம் நிறைய பேர் நம்ம லைவுக்கு வருவாங்க, அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு. அக்கான்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம், தம்பி தம்பி நம்ம சொல்லிட்டு இருந்தோமா. அப்புறம் அக்கா நான் 7th standard படிக்கிறேன்க்கா, நான் 7ஆப்பு படிக்கிறேன்க்கா, நான் 5ஆப்பு படிக்கிறேன்க்கா, 8ஆப்பு படிக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்றாங்களா. அதனால தான் வந்து குழந்தைங்கள எல்லாம் செல்லம் சொல்லிடுறது. ஆப்ஷன் தான் அக்கா. என்ன ஸ்பேனரா? எனக்கு அந்த ஸ்பேனர்லாம் கொடுக்க தெரியாதுப்பா. நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா எனக்கு ஸ்பேனர்லாம் கொடுக்க தெரியாது. சரியா? பா அப்படியே இந்த மாதிரி வேக்காடா இருக்கு, வானம் மூடிட்டு இருக்கா, இந்த மாதிரி வேக்காடா இருக்கு. ஃபேன் போட்டால் அந்த ஃபேன் சத்தத்துக்கு நம்ம பேசுறதே கேட்காது. அதனால தான் நான் வந்து ஃபேனே போடாமல் உட்காந்துட்டு இருக்கேன். 7.7 E Anandkumar Pondicherry. உங்க ஊர் சிஸ்டர்? எங்க ஊர் திருவள்ளூர் ப்ரோ. 26 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 4 செகண்ட் போட்டால் 1/2 அன் ஹவர் முடிஞ்சிடும். இன்னும் ஒரு 4 செகண்ட் போட்டு நம்ம லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே சொல்றீங்க. ஓகே ப்ரோ. ஓகே அக்கா சொல்றீங்க. எனக்கு ஸ்பேனர் கொடுக்க தெரியாதுப்பா. சரியா? 27 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2.5 செகண்டு கரெக்டாக. 5 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. 6 லைக் விழுந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனலை நமக்கு லைவை வந்து லைக் பண்ணதுக்கு. 7.7 Anandkumar Pondicherry. நான் இப்போ குவைத்தில் வேலை பார்க்கிறேன். இங்கே டைம் 8:05. அப்படிங்களா ப்ரோ? இப்போ வந்து மணி வந்து 10:45 இங்கே. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு குவைத்தில் இருக்காங்க. Kuwait, Abu Dhabi, Dubai, Sri Lanka, London, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாரிஸ், அப்புறம் நிறைய ஊரில் வராங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள். இப்போ நீங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான். ரொம்ப சந்தோஷம் உங்கள் வேலைகளுக்கு நடுவில் நமக்கு வந்து நம்ம லைவ்ல அட்டன் பண்ணதுக்கு. டிஃபன் சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, லைக் போட்டாச்சு சொல்றீங்க. ரொம்ப நன்றி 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 ப்ரோ. நம்ம துபாயா மலேசியாவா தெரியல. ராஜா ப்ரோன்னு ஒருத்தர், RRS ராஜா ப்ரோன்னு ஒருத்தர் வருவார். புஷ்பான்றவங்க போட்டிருக்காங்க. ராக்கெட் போட்டிருக்காங்க. ராக்கெட்டா அது பொம்மையா எனக்கு சரியா, குட்டி எழுத்து வேற எனக்கு சரியா தெரியாது. அது ராக்கெட்டா பொம்மையா எனக்கு சரியா தெரியல. நல்லா இவ்வளோ கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன். கேஎஸ் சென்ட்ரல் செல்லம், அம்மா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் செல்லம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? சாமி தம்பி பாய் அக்கா சொல்கிறாங்க. பாய் செல்லம், பாய் தம்பி, பாய் தம்பி. நானும் முடிச்சுப்பேன். இன்னும் ஒரு ஒன்றரை, இன்னும் ஒரு செகண்ட் தான் இருக்கு. நான் முடிச்சுக்கிறேன் லைவை. கேஎஸ் சென்ட்ரல் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் செல்லம். தேங்காய் சட்னியும் ரவை உப்புமாவும் சாப்பிட்டேன். இனிமேல் தான் சமைக்கணும். மாங்காய் போட்டு மசாலா அரைச்சி விட்ட குழம்பு வைக்கணும். முட்டைகோஸ் பொரியல் பண்ணணும். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணணும். நேற்று வந்து மீன் குழம்பு, முட்டைகோஸ் பொரியல், முருங்கீரை பொரியல். இன்னைக்கு வந்துட்டு எனக்கு முட்டைகோஸ் நேற்று பண்ண டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதனால எனக்கு மறுபடியும் முருங்கைக்கீரை பொரியல், முட்டைகோஸ் பொரியல், மாங்காய் அரைச்சி விட்ட குழம்பு. அது காரக்குழம்பு மாதிரி இருக்காது. நல்லா நம்ம எப்படி சொல்றது, ஐயங்கார் வீட்டில் சாப்பிட்ற அந்த குழம்பு மாதிரி செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இன்னொரு பைத்தியக்காரன் வந்துட்டான். சாமி தம்பி மாமா கேட்டேன்னு சொல்லு. கண்டிப்பாக சொல்கிறேன் தம்பி. அன்னைக்கு லைவ் போட முடியல, மாமா லேட்டாக தான் வந்தார். அன்னைக்கு 10:45க்கு தான் லைவ் வீட்டுக்கு வந்தார். வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதனால் போட முடியல. சரியா? 7.7 Anand Kumar Pondicherry, okay bye, next live சந்திப்போம் சிஸ்டர். ஓகே ஓகே ப்ரோ. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நானும் லைவை முடிச்சுக்கிறேன். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி நான் சொல்லிக்கிறேன். பாய்.